பேரே ஒழுங்கா ஒரு ஒரு பேர் எழுதிக்கிறாரு. அது 500 ரூபாய் செலவாகுதே அப்படின்னாரு. எனக்கு மனம் வந்தால் கூட நான் போலீஸ் வந்து பேசிக்கிறோம். கல்லா இருந்தால் பிடிச்சின்னு போ, தெளிவாக விட்டு போ. கல்லா இருந்தால் பிடிச்சின்னு போ, வரான், தெளிவாக விட்டு போ. நான் ஏறுற மாதிரி எந்த மாதிரி இருந்தாலும் ஏறி காட்டுறோம். எப்படி கொண்ட
போலீஸும் பிடிக்கக்கூடாதுன்னு, தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு அறிவிப்பு வெளியிட்டுருக்கிறாங்களே.
அதுக்குதான் சட்டத்துக்கு விரோதமா நீ பண்ண
சட்ட விரோதமாக பண்ணால் பிடிக்கலாம்.
பிடிப்பாத இருப்பானா?
ஆமாம், சட்டவிரோதம் யார் பண்ண போகிறாங்க?
அதை பண்றவங்களாங்கிறான்ல.
ஆ, பண்ணுறவன் இருக்கிறான், அவனை பிடிச்சின்னு போவாங்க.
அவன் சொல்லிட்டான் போ, நம்மளை பிடிக்கூடாதுன்னு சொல்லிட்டான், நம்ம கல்யாணத்தை அவன் விட்டுருவானா?
அது எப்படி விட்ருவாங்க?
பாம்பெல்லாம் வந்துச்சு மாமா. பாம்பு வந்து என் கையில் போட்டு கொடுத்து எனக்கு லைசன்ஸ் வந்துருச்சு. அதான் எங்கள் அப்பாவுக்கு ஒரு லைசன்ஸ் சொன்னோம். எங்கள் அப்பாவுக்கு என்னான்றாரு, எங்கள் அப்பா மறையாரு என்கிட்ட நிலத்துக்கு வராதுன்னா. எங்கள் அப்பா நான் வந்துட்டேனா, எங்கள் அப்பனுக்கு லைசன்ஸ் என்னத்துக்கு உங்கள் அப்பனுக்கு இப்படி கூட யாரும் நான் வாட்ஸ்அப்பில் போட்டு விடுறேன். உங்கள் அப்பா மறையாரா அப்படின்றாரா?
அவரு கிட்டத்தட்ட 30 வருஷம் மேலே ஏறுவார்ல.
அட அவரோட வரலாறு நான்.
ஆ, 30 40 வருஷமா நம்ம பிறக்கிறதுக்கு முன்னே அதே தானே ஏறிந்தார்.
அவரோட ரத்தங்கள் தான் நம்மளுக்கு கொண்டு.
இப்போ நீ பிறக்கிறதுக்கு முன்னே அவர் மரமேறி தானே?
ஆமாம் கண்டிப்பா.
ஆ, உங்கள் அண்ணெல்லாம் பிறந்த போதே மரமேறி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஆ, அப்போ 40 வருஷம் தாண்டுது இல்லை எக்ஸ்பீரியன்ஸு.
ஆ ஆ ஆ
40 வருஷத்துக்கு முன்னே ஏறணும். அவருக்கே மர லைசன்ஸ் இல்லைன்னா அப்புறம் யார் வேறு அவருக்கு கொடுக்க போகிறாங்க லைசன்ஸு?
செலவு என்னத்துக்கு?
ஆ
அடா நீ செலவு உனக்கு 500 வேணுமோ 500 வாங்கிக்கோ. நான் தான் சொன்னேன், 500 வேணுமோ 500 வாங்கிக்கோ. ஏன்னு சொல்ற?
ஆ.
உனக்கு காசு தானே முக்கியன்ற, காசு வாங்கிக்கோ.
ஓ இல்லை, இந்த பாலையை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணோம், அதுக்காக. எடுக்கும்போது புட்டுக்குன்னு விழுந்துருச்சு.
அதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இதுக்கும் அந்த பாலைக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஆ
இது ஆமாரத்து பாலை, பொம்மாரத்து பாலை.
இல்லை இல்லை, இது தனியாக போடுவோம் வீடியோ. நிறைய பேர் கேட்டுன்னு இருக்கிறாங்க. ஒரு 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 மாதத்துக்கு முன்னந்தியே ஃபோன், நிறைய ஃபோன் வந்துனே இருக்குது, எப்படி எடுக்கணும் எப்படி எடுக்கணும்னு.
நாங்கள் எடுத்துட்றாங்களாம்மா?
இடுக்கின்னு இருக்கிறாங்க. நிறைய பேர் மரம் ஏறினுக்கிறாங்க, எப்படி ஏறுறதுன்னு தெரியாமல் ஏறின்னு இருக்காங்க.
ஏன் சூடு
அவ ஒரு மாதமாக அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்டுனே இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரையிலும் எல்லாமே சொல்லினே தான் இருக்கிறேன், சலிக்காமல் சொல்லின்னு இருக்கிறேன். எல்லாருக்குமே ஃபோன் பண்ணுறவங்களெல்லாம் சொல்லினே இருக்கிறதே.
அப்படின்னா உன்னெல்லாம் அங்கே கிட்டே சேர்த்தக்கூடாது. எங்கள் வியாபாரத்தில் நீ கை வைக்கிற அடிக்குது
நிறைய எவ்வளோ இப்போ 10 வருஷமாக இதுதானே பண்ணியிருக்கிறேன்.
சுரேஷா.
ஸ்டார்டிங்லலாம் பிரச்சாரம் அவ்வளோ பனைமரத்துக்காக அவ்வளோ பிரச்சாரம் பண்ணின்னு இருந்துட்டு அப்புறம் தானே இப்போ இந்த அந்த டூப்ளிகேட்டெல்லாம் அங்கங்கே ரோட் மேலே வச்சுன்னு விற்றுன்னு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அதெல்லாம் இது டூப்ளிகேட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தானே ஆரம்பிச்சது நானே டைரெக்டாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு. அந்த டூப்ளிகேட் ரோட்டில் விற்கலான்னா நான் இன்றைக்கி சேல்ஸ் பண்ணுறதில்ல. அவங்கெல்லாம் விற்றுன்னு ரோட் மேலே 100, 110, 120ன்னு விற்றுன்னு இருக்கிறதுனால தான் அதெல்லாம் பார்த்துட்டு நான் சேல்ஸ்க்கே ஆரம்பிச்சேன். டைரெக்டாக நம்ம ஊரில் இருக்கிற பொருளை நம்ம விற்காமல் வேறு யார் விற்க போகிறாங்கன்னு ஸ்டார்ட் பண்ணதே அப்புறம் தான். அவ்வளோ கலப்படம் வெளியில், நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம அனுப்புறது மட்டும் தான் நம்மளுக்கு கணக்காக இருக்கு. வெளியில் பார்த்தா அவ்வளோ கலப்படம்.
எல்லா மரத்துக்கும் எல்லாம் ஒரே காசு தான். கொண்டு கலக்கிறவங்க கலக்காதவங்கெல்லாம் ஒரே காசு தான்.
ஆ அதே நம்ம அப்படி தான் இருக்குது. இந்த 50-50 போடுறவனுக்கும் அதே ரேட்டாக தான் இருக்குது, நம்மளுக்கும் ஒரிஜினலாக கொடுக்குறவங்களுக்கும் அதே ரேட்டாக தான் இருக்குது.
எடுத்து அவன் செக் பண்ணி அங்கே பாட்டில் ஏன்னா இந்த வெள்ளத்துக்கு என்ன ரேட்டு மதிப்பீடு போடு, அந்த காசை நீ போடு.
ம் பார்க்கலாம். நான் தேடின்னு ரொம்ப நாளாகவே தேடின்னு இருக்கிறேன். தெளிவு அடக்கிறதுக்கு தான் முடிஞ்ச வரையிலும் தேடுறேன். எப்படின்னா கொண்டு வந்துடுவேன். அந்த மிஷின் கிடச்சிருச்சுன்னா நம்மளுக்கு அடுத்து நம்மளே காய்ச்சிக்கலாம்.
அதுதான் எனக்கெல்லாம் ஒரு 90 வயசு கிட்ட தான் நீ கொண்டாந்து சேர்த்துக்க.
இல்லை, சீக்கிரம் வந்துடும். இப்போ தானே அரசாங்கம் உள்ள வந்திருக்கு.
அப்படிதான்.